வணக்கம் மக்களை, நான் விஜித்ரன். தமிழ்நாட்டில் உங்களை எல்லாருக்கும் தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுதுன்னு சொல்லி ஒவ்வொரு கட்சிகளும் வந்து தங்களுடைய கூட்டணிகளை வந்து உறுதிப்படுத்தி கொண்டிருக்காங்க. அதில் ஒரு பகுதியாக வந்து தேமுதிக, அவங்க எல்லாருக்கும் தெரியும், நாம் பெரிதும் மதிக்கிற கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய கட்சி தேமுதிக வந்து யாரோட கூட்டணிக்கு போக போகுதுன்னு சொல்லி உண்மையாகவே பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது. தளபதி விஜயண்ணாவோட கூட்டணி வைப்பாங்க, தேமுதிக கூட்டணி வைப்பாங்க. நிச்சயமாக தமிழ்நாட்டில் வந்து என்ன சொல்றது, கேப்டனுடைய மறைவுக்கு பிறகு வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து தமிழக வெற்றி கழகமும் தேமுதிகவும் இணைஞ்சு வந்து ஒரு ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குன்னு தான் நினைச்சோம். எல்லாருமே நினைச்சோம். எல்லாருமே அவ்வாறு தான் என்ன சொல்றது சிந்தனை இருந்திருக்கு. என்னன்னு சொன்னால் கேப்டன் மீது வந்து தளபதி விஜயண்ணாக்கு மிகப்பெரிய ஒரு அன்பும் மரியாதையும் இருக்கு. அதே போல கேப்டன் வந்து என்ன சொல்றது தளபதி விஜயண்ணா மீது வந்து மிகப்பெரிய ஒரு அன்பும் வச்சிருக்காரு தம்பி என்ற இதுல எல்லாருக்குமே தெரியும். அவ்வாறு தான் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா ஆஹ் கேப்டனுடைய ஆத்மா கூட இவர்களை மன்னிக்காது. என்னை பொறுத்த மட்டைக்கு நான் வந்து இந்தியாவுக்கு சமீபத்தில் போயிருந்தேன். எந்த தலைவர்களுடைய சமாதியும் நான் போய் பார்க்கல, கேப்டன் அவர்களுடைய சமாதி தான் நான் போய் பார்த்தேன். உண்மையாவே இந்த செய்தி இப்போ தான் ஊடகங்களில் பார்த்தேன். மிக மிக ஒரு வேதனையாக போயிட்டு. பிரேமலதா மேம் அம்மாண்டு சொல்லியிருக்கார். இப்போ தற்போதைய தேமுதிகவின் தலைவர் பிரேமலதா அம்மா அவர்கள் வந்து தன்னுடைய கட்சியை வந்து என்ன சொல்றது கூட்டணிக்காக வந்து திமுகவோட இணைச்சு கொண்டிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விடயம். உங்களை எல்லாருக்கும் தெரியும் திமுக ஈழத்தமிழர்களுக்கு என்ன செஞ்சாங்கன்னு சொல்லி. கேப்டன் அவர்கள் வந்து இலங்கை தமிழர்கள், அதாவது ஈழத்தமிழர்களை வந்து எவ்வளவு நேசிச்சாங்கன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஆனா இது ஒரு பச்சை துரோகம். என்ன சொல்றது, இந்த முடிவை வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய ஆத்மா கூட மன்னிக்காது. உண்மையாவே என்ன சொல்றது, ஈழத்தமிழர்களுக்கோ இல்லை தமிழ்நாட்டு தமிழர்களுக்கோ நீங்க துரோகம் பண்ணல, கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு துரோகம் பண்ணியிருக்கீங்க. அவருடைய ஆத்மா கூட உங்களை மன்னிக்காது. அவருடைய ஒரு கொள்கை வந்து எவ்வளவு பெரிய மனுஷன் கேப்டன் விஜயகாந்துடைய. உண்மையாவே நான் சொல்றேன், கேப்டன் விஜயகாந்த் மாதிரி ஒரு மனிதரை பார்க்க முடியாதுங்க, உண்மையாவே பார்க்க முடியாது. அவ்வாறு பட்ட ஒரு மனிதருடைய கட்சி ஏன் இவ்வளவு கீழ்த்தனமா போறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. உண்மையாவே நான் சொல்றேன், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு என்ன சொல்றது, பசி என்று போன எல்லாருடைய பசியன் தீர்த்தவர், காசுக்காக விலை போகாதவர், கொள்கை என்றைக்குமே மாறாத ஒரு மனுஷன், எவ்வளவு பெரிய ஒரு என்ன சொல்றது மக்களை நே நேசித்த ஒரு மனுஷன். அவர் வந்து உடல் நலம் குறைவு ஏற்பட்ட காரணத்தால அவர் வந்து அரசியல்ல பின்னடைவை சந்திச்சார். இல்லைன்னு சொன்னா இத்தனைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வேண்டிய ஒரு தகுதி வாய்ந்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். நிச்சயமாக ஒட்டுமொத்த உலகம், உலக தமிழர்களும் வந்து கேப்டனுடைய மறைவுக்கு வருத்தம் தெரிவிச்சிருந்தாங்க, வேதனையில ஆழ்ந்திருந்தாங்க. என்ன சொன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இலங்கை தமிழர், அதாவது ஈழத்தமிழர்களுக்கு மிக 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 ஒரு நெருக்கமான ஒரு ஆள். அப்படி இருக்கும் பொழுது வந்து ஈழத்தமிழர்களுக்கு நடந்த அநீதிக்கு துணை போன கட்சியோட போய் கூட்டணி வைக்கிறீங்களே பிரேமலதா அம்மா, உங்களுக்கு உங்களையெல்லாம் யார் மன்னிப்பாங்கன்னு எங்களுக்கு புரியல. நீங்க தேமுதிக கட்சி வந்து தனியே நின்று போட்டியிட்டா கூட, நிச்சயமாக தோற்று போனா கூட என்றைக்குமே விஜயகாந்த் சாருடைய பேர் மங்காது. நீங்க விஜயகாந்த் சாருக்கு செய்த துரோகமா இல்லை ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு செய்த துரோகமான்னு தெரியல. எல்லாரையுமே என்ன சொல்றது, எதற்காக இவ்வாறான முடிவுகள்? உண்மையாவே யாருக்கும் பிடிக்காத முடிவு எதற்காக? காசுக்காகயா? புரியல எனக்கு. உண்மையாவே காசை தாண்டி விஜயகாந்த் சார் சம்பாதிச்சது என்ன சொல்லுவாங்க, நல்ல மதிப்பு, நல்ல ஒரு நற்குணங்கள். விஜயகாந்த் சார் என்ன சொல்றது, பார்க்கத்தான் கரடு முரடா இருப்பாரு, ஆனா குழந்தைக்கு சமன். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் வளர்த்த கட்சியை கொண்டு போய் என்ன பண்ணி வச்சிருக்கிறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில்? உண்மையா அந்த செய்தி கேட்டதுலேருந்து நீங்க தன்னிச்சு நின்று நாங்கள் போட்டியிடுறோம்னு சொல்லியிருந்தா கூட உங்களை உண்மையாவே பாராட்டி உங்களுக்கு ஆதரவாக நாங்கள் பேசியிருப்போம். புரியல உங்களுடைய கொள்கை என்ன கோட்பாடு எனக்கு ஒன்றுமே புரியல. என்னப்பா உங்களோட கட்சி என்னத்துக்கு அப்ப தனி கட்சி என்ன ஒன்று ஆரம்பிச்சீங்க? ஆ ஏன் இன்னொரு கட்சியோட போய் இணைக்கிறேன்னு சொன்னா ஏன் தனி கட்சி உங்களுக்கு? என்ன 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 செய்யறீங்க? ஒரு கட்சியே உருவாக்கினவர் விஜயகாந்த் சார் வந்து உண்மையாவே ஒரு ஆட்சியை பிடிக்கணும், தமிழர்களுக்கு ஒரு மாற்று அரசியலை கொடுக்கணும்னு தான் விஜயகாந்த் சார் ஆட்சி அந்த ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. நீங்க என்ன பண்றீங்க? திருப்பியுமே அந்த கட்சியோட போய் பழைய கட்சியோட போய் இணைகிறேன்னு சொன்னா பிறகு என்னத்துக்கு இந்த கட்சி ஆரம்பிச்சீங்க? புரியல எனக்கு. தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கையும் என்ன சொல்றது தேமுதிகவின் கொள்கையும் கிட்டத்தட்ட ஒன்று மாதிரி இருந்தது. அதன் அடிப்படையில் வந்து இரண்டு பேரும் கூட்டணி வச்சிருந்தா கூட ஓகே, ஆட்சியில பங்கு கொடுத்து ரெண்டு பேருமே தமிழ்நாட்டுல ஒரு ஆட்சி செஞ்சிருக்கலாம்னு நாங்க நம்பினோம். நீங்க நினைக்கலாம் தளபதி விஜய்க்கு சார்பா பேசுறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு செய்யறோம்னு சொல்லி. உண்மையா ஒரு தமிழனா உண்மையா நான் வெட்கப்படுறேன். அதோட விஜயகாந்த் சாருடைய அந்த மதிப்பையும் மரியாதையும் பிரேமலதா அம்மா வந்து அடியோட அழிச்சிட்டாங்க. இது எங்க போய் சேரப்போதும் எனக்கு புரியல. நிச்சயமாக நீங்க எல்லாம் என்னென்று தான் வெளியில வந்து பிரச்சாரங்கள் பண்ண போறீங்கன்னு எனக்கு புரியல. உண்மையாவே நான் சொல்றேன், காலம் கடந்து போனாலும் வடுக்கள் மாறாதுங்க. ஈழத்துல நடந்த அநியாயங்கள் என்றைக்குமே மாறாது. அது எல்லாமே நீங்கள் கவனத்துல கொள்ளணும். நீங்க காலம் கடந்து போயிட்டு நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், எல்லாருமே மறந்துடுவாங்கன்னு நினைக்காதுங்க. என்றைக்குமே பட்டவன் வலி அந்த வலியோட தான் இருப்பான், அதை மறந்துடாதுங்க. விஜயகாந்த் சாருடைய எண்ணங்கள் உணர்வு எல்லாத்தையுமே கொண்டு ஒரு கூட்டணி வச்சு என்னதான் பண்ண போறீங்களே புரியல. உண்மையாவே ஒரு வேதனையின் பதிவு. நீங்க இதுல விஜயகாந்த் சாருடைய கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து திட்டினா கூட எனக்கு கவலை கிடையாது. நான் விஜயகாந்த் சார் மீது வந்து மிகப்பெரிய ஒரு அன்பு வச்சிருக்கேன். சமீபத்துல தமிழ்நாடு போகும்பொழுது வந்து ஒரே ஒரு தலைவர், மறைந்த தலைவருடைய என்ன சொல்ற நினைவிடத்துக்கு போனேன்னு சொன்னா விஜயகாந்த் சாருடைய நினைவிடத்துக்கு தான் போயிருந்தேன். நேர பார்க்க முடியல இவ்வளவு காலத்துல, ஆனா அவருடைய நினைவிடத்துக்கு நான் போயிட்டு வந்திருந்தேன். நிச்சயமாக அவருடைய ஆத்மா கூட இவர்களை மன்னிக்கிறான்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோ சந்திக்கும். பாய்.